இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் டேஸ்டியான கொத்தமல்லி சாதம். கொத்தமல்லியை நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது ஹேர் க்ரோத்துக்கு உதவுது, மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும், ஸ்கின் டிசீஸ்லாம் வராமல் தடுக்கும். இந்த சுவையான கொத்தமல்லி சாதத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's Food Corner. கொத்தமல்லி தேவையான அளவுக்கு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நாம் தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு முந்திரியை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நெய் பிடிக்கிறவங்க நெய்லேயே முந்திரியை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் முந்திரியை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு புடி கலக்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து கொடுங்க. கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட வெங்காயம் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச இந்த கொத்தமல்லி விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லியோட பச்சை வாசனைலாம் போகணும். பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துடலாம். உப்பு கடைசியாக தாங்க சேர்க்கணும். முதல்ல சேர்த்திங்கன்னா இதோட கலர் வந்து நல்லா மாறிடும். அதனால் உப்பு மட்டும் கடைசியாக தான் சேர்க்கணும். அவ்வளோதாங்க, கொத்தமல்லி சாதத்துக்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாதம் ஏற்கனவே வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கருவேப்பிலை சாதம், முருங்கைக்கீரை பொடி சாதம், நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ஆஃப் லெமன் நல்லா பிழிஞ்சு எடுத்துடுங்க. ஃபைனலாக நம்ம வறுத்த முந்திரியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து இறக்கணும்னா நம்ம கொத்தமல்லி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம இது ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கொத்தமல்லியை வச்சு மூன்று வகையான கொத்தமல்லி சட்னி ரெசிபி போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்கள். இந்த மாதிரி கொத்தமல்லி வச்சு விதவிதமான ரெசிபிஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நன்றி, வணக்கம்.